வணக்கம். நட்சத்திரம் என்பது தமிழ் ஜோதிடத்தில் மிக முக்கியமான ஒரு கூறாகும். ஒவ்வொரு நபரின் பிறந்த நேரத்தில் சந்திரன் விண்மீன் பந்தலின் எந்த பகுதியைச் சுற்றி சுழலுகிறானோ அந்த இடத்திற்கு ஏற்பவே அந்த நபரின் பிறந்த நட்சத்திரம் நிர்ணயிக்கப்படுகிறது. மொத்தம் இருபத்தேழு நட்சத்திரங்கள் உள்ளன. அவை ஒவ்வொன்றும் தனித்தனியான இயல்புகளும் ஆற்றல்களும் கொண்டவை. சந்திரன் ஒவ்வொரு நட்சத்திரத்திலும் சுமார் ஒரு நாளும் சில மணி நேரங்களும் தங்குகிறான். எனவே ஒரு நபரின் பிறந்த நேரத்தை துல்லியமாக கண்டறிந்தால் அவர் எந்த நட்சத்திரத்தில் பிறந்துள்ளார் என்பதையும் சரியாக கணிக்கலாம். நட்சத்திரம் ஒரு நபரின் உணர்வுகள், மனநிலை, பேசும் முறை, ஆழ்ந்த சிந்தனை திறன், குடும்ப வாழ்க்கை, கல்வி, தொழில், திருமண வாழ்க்கை, உடல் நலன் மற்றும் வாழ்க்கையின் முன்னேற்றம் போன்ற பல அம்சங்களில் நேரடியான தாக்கம் ஏற்படுத்தும். ஜாதகத்தில் சூரியன், சந்திரன் மற்றும் பிற கிரகங்களின் நிலைகளை பார்க்கும் போதும் சந்திரன் எவ்விடத்தில் இருக்கிறான் என்பதை மிக முக்கியமாக கருத்தில் எடுத்துக் கொள்கின்றனர். இது ஜாதகத்தின் ஆரம்ப புள்ளியாகும். மேலும் நட்சத்திரங்களை அடிப்படையாக வைத்துதான் திசை பலன்கள் கணிக்கப்படுகின்றன. ஒரு நபர் வாழ்க்கையில் எந்த காலத்தில் எதற்கான வாய்ப்புகள் வரும், எப்போது சவால்கள் ஏற்படும், எப்போது திருமண நேரம், குழந்தை பேறு போன்ற விசேஷங்கள் நடக்கும் என்பதையும் இந்த நட்சத்திரங்களின் இயக்கம் மூலம் கணிக்கலாம். நன்மை தரும் நட்சத்திரங்கள் ஒரு நபருக்கு சுப நிகழ்வுகளை தரும், சில நேரங்களில் சோதனைகளும் வரும். இதை பொறுத்து பூஜைகள், பரிகாரங்கள் போன்றவையும் பரிந்துரைக்கப்படுகின்றன. இதனால் நட்சத்திரம் என்பது ஒரு நபரின் முழு வாழ்க்கையின் பயணத்தை பாதிக்கும் ஒரு முக்கியமான ஜோதிட கூறம் என்பதை நாம் உணர வேண்டும். இது வெறும் விண்மீன் பெயர் அல்ல, அது நம்மை உருவாக்கும் அதிர்வுகளின் திசையை காட்டும் ஒரு சக்தி எனலாம். இப்போது இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு என்னென்ன தனித்துவங்கள் இருக்கிறது என்பதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். இந்த பதிவை பார்ப்பதற்கு முன்பு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். சரிவாங்க வீடியோக்குள்ள போகலாம். thiruvathirai natchathiram என்பது ராகு பகவானின் ஆதிக்கத்தில் வருவதால் இதில் பிறந்தவர்கள் தனித்துவமான குணாதிசயங்களை கொண்டிருப்பவர்கள். இவர்களது சிந்தனை மிக தீவிரமாகவும் எதையும் பகுப்பாய்வு செய்யும் தன்மை கொண்டதாகவும் இருக்கும். முன்கோபம், சில சமயங்களில் முரட்டுத்தனமான ஒழுக்கம், கடுமையான மனோபாவம் ஆகியவை இவர்களின் உள்ளார்ந்த குணங்களில் அடங்கும். எனினும் இந்த கோபம் குறுகிய காலம் மட்டுமே நீடிக்கும். அடுத்த கணமே பசுமையாகி விடக்கூடியவர்கள். பொறுப்புணர்வும் கடின உழைப்பும் இவர்களின் அடையாளமாக விளங்கும். தங்கள் வாழ்க்கையில் எந்த சவாலாக இருந்தாலும் அதை எதிர்த்து வெல்லும் ஆற்றல் இவர்களிடம் இருப்பதாலேயே மிக வேகமாக வளர்ச்சி பெற முடிகிறது. எதையும் சரியாக புரிந்து கொள்ள விரும்பும் தேடல் மனப்பான்மையுடன் இருப்பார்கள். மற்றவர்களின் மனதை உணர்ந்து அவர்களை எடை போட்டு மதிப்பீடு செய்யும் திறமை இவர்களுக்கு உள்ளது. சிறந்த அறிவாற்றல், நேர்மையான பார்வை, சூழ்நிலைக்கேற்ப பேசும் திறன், பகைவரையும் நட்பாக்கும் செல்வாக்கு ஆகியவை இவர்களை வியக்கத்தக்கவர்களாக மாற்றுகின்றன. ஆரம்பித்த காரியத்தை எந்த விலையில் இருந்தாலும் முழுமையாக்கும் மனப்பான்மை இவர்களுக்கு உள்ளது. சுயம்பலமாகவும் உறுதியான உடலமைப்புடன் ஆன்மீக ஈடுபாடும் கொண்டிருப்பார்கள். கற்பனைக்கு பஞ்சமில்லை என்பதால் பல துறைகளில் பன்முக திறமைகளை வெளிப்படுத்தி வாழ்வில் வெற்றியை பெறுவர். வெளிநாட்டு பயணம் அல்லது அந்நிய நாட்டில் வேலை செய்வதற்கான வாய்ப்பு இவர்களுக்கு அதிகமுண்டு. சில சமயம் தங்களைப் பற்றி பெருமையாக பேசுவதால் தேவையற்ற வாக்குவாதங்களில் ஈடுபட்டு நண்பர்களையும் இழக்க நேரிடும். சிறுவயதிலேயே குடும்ப பொறுப்புகளைச் சுமந்து வாழ்க்கையை முற்றிலும் போராட்டமாக நடத்த வேண்டிய நிலை உருவாகும். கல்வியில் ஆர்வம் இருந்தாலும் எப்போதும் முனைப்போடு படிப்பதில்லை. ஆனால் அபாரமான ஞாபக சக்தி இருப்பதால் வகுப்பில் கவனமாக இருக்கின்றதாலும் தேர்விற்கு முன் சுருக்கமாக படித்தாலே அதிக மதிப்பெண்களை எளிதாக பெற்றுவிடுவார்கள். பொதுவாக எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங், ஜோதிடம், சைக்காலஜி போன்ற சிக்கலான மற்றும் அறிவியல் சார்ந்த துறைகளில் படிப்பு மேற்கொள்வார்கள். பொருளாதார ரீதியாக விற்பனை துறையில் சிறந்து விளங்கும் திறமை இவர்களுக்கு உண்டு. மக்களை அடையும் திறனும் பேசும் வன்மையும் இருப்பதால் மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட், தொலைபேசி, காவல், சுற்றுலா, கனரக வாகனங்கள், மின்சாரம், நிலக்கரி சுரங்கம் போன்ற துறைகளில் பெரிய பதவிகளில் உயர வாய்ப்பு அதிகம். அரசு மற்றும் தனியார் பணிகளில் பொதுவாக சிறந்த நடவடிக்கைகளை எடுத்து சீக்கிரமே உயர்வை பெறும் தன்மை கொண்டவர்கள். வீடு, நிலம் வாங்கி விற்பது, தரகர்களாக இருப்பது போன்ற தொழில்களில் ஈடுபடக்கூடிய சாத்தியங்கள் உண்டு. சிலர் ஹோட்டல் நடத்துவதிலும் பள்ளி அல்லது கல்லூரி மேலாளர்களாகவும் மதத்தின் தலைவர்களாகவும் பொறுப்பேற்கலாம். இவர்கள் காதல் மன்னராக இருக்கக்கூடியவர்கள். காதலில் உணர்ச்சி வலிமையுடன் இருப்பது மட்டுமின்றி திருமணத்திலும் மனைவியை அதிகமாக நேசிப்பார்கள். குடும்பத்திற்கும் குழந்தைகளுக்கும் அதிக முக்கியத்துவம் அளிப்பார்கள். உறவினர்களை விட நண்பர்களின் மீது அதிக நம்பிக்கையும் பாசமும் வைத்திருப்பார்கள். வாழ்க்கையை ரசிக்கும், சுகபோகமாக வாழ விரும்பும் தன்மை இவர்களிடம் மேலோங்கியிருக்கும். உணவிலும் பொழுதுபோக்கிலும் கலையிலும் ஆர்வம் காட்டுவார்கள். ஆரோக்கிய ரீதியாக தொண்டையில் பிரச்சனை, அம்மை, ஆஸ்துமா, இருமல், இரத்த அழுத்தம், மர்ம உறுப்புகளில் பிரச்சனை போன்றவை ஏற்படக்கூடிய சாத்தியமுள்ளது. ஆனால் இயற்கை உணவுகள், பாரம்பரிய சிகிச்சைகள் மற்றும் தியானம், யோகா ஆகியவற்றில் ஈடுபட்டு இதனை சமாளிக்கலாம். சிலர் முரட்டுத்தன்மையுடன் இருப்பதாலும் தங்கள் மனதில் உள்ளதை வெளிப்படையாக கூறுவதாலும் சில நேரங்களில் பிறரை புண்படுத்திவிடக்கூடும்.
ஆனால் இவர்களில் பெரும்பாலும் உள்ளுணர்வு அதிகம் இருக்கும். வெளியில் வேறுபட்ட தோற்றம் இருந்தாலும் உள்ளரங்கத்தில் மிருதுவான குணம் கொண்டிருப்பார்கள். தங்களை பற்றி பெருமையாக பேசினாலும் உண்மையில் உள்மனதில் தன்மை, நேர்மை, சேவை மனப்பான்மை போன்ற சிறப்புகள் நிறைந்திருக்கும். thiruvathirai natchathiram நான்கு பாதங்களைக் கொண்டுள்ளது. முதல் பாதம் குருவின் ஆதிக்கத்தில் செயல்படும். பழமை விரும்பிகளாகவும் நேர்மைமிக்க பேச்சாளர்களாகவும் ஆன்மீகத்தில் ஈடுபாடும் மூத்தோரிடமிருந்து ஆசிர்வாதம் பெறும் சந்தர்ப்பமும் இருக்கும். இரண்டாம் பாதம் சனியின் ஆதிக்கத்தில் இருக்கும். இவர்கள் நிதானமாக பேசுவார்கள், உணர்ச்சிவசப்படாமல் அமைதியாக இருப்பார்கள். ஆனால் ஒரு சில நேரங்களில் அவர்கள் கூறும் உண்மை கீறல் உண்டாக்கக்கூடும். மூன்றாம் பாதத்திலும் சனி ஆதிக்கம் கொண்டிருப்பதால் இவர்கள் சிறு வயதில்தான் பல தடைகளை எதிர்கொள்வார்கள். ஆனாலும் இந்த அனுபவங்களே அவர்களை சிறந்தவர்களாக மாற்றும். நான்காம் பாதம் மீண்டும் குருவின் ஆதிக்கத்தில் வரும். இவர்களுக்கு யோகமும் அதிர்ஷ்டமும் கூடிச் செயல்படும். நேர்மையான பண்பும் சேவை மனப்பான்மையும் சிறந்த பதவிகளையும் அடைவார்கள். thiruvathirai நட்சத்திரக்காரர்களுக்கென ஒரு சிறப்பு தலம் தஞ்சாவூர் மாவட்டம் அதிராம்பட்டினத்தில் உள்ள அபய வரதீஸ்வரர் திருக்கோயில். இங்கு உள்ள சுந்தர நாயகி அம்பாள் மற்றும் அபய வரதீஸ்வரரை வழிபடுவது மூலம் பிறவிப் பாவம் குறையும், ஆயுள் விருத்தி, திருமண தடை நீக்கம், ராகு தோஷ நிவாரணம் போன்ற பலன்கள் கிட்டும். இத்தலத்தில் ஆயுஷ் ஹோமம், மிருத்யுஞ்சய ஹோமம் செய்து பலருக்கும் நன்மை கிடைத்துள்ளதாக பதிவுகள் உள்ளன. இதன் வாயிலாக thiruvathirai நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தங்கள் வாழ்க்கையில் நிறைவை அடையலாம். நன்றி. இப்ப நான் சொன்ன அனைத்து விஷயங்களும் பொது பலன் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில் சில விஷயங்கள் மாறுபட்டு நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் நான் கூறியபடியே உங்க வாழ்க்கையில் நடைபெறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் நான் அடுத்த பாகம் இரண்டு எடுக்க தயாராக உள்ளேன். பாகம் இரண்டு வேண்டும் என்றால் பாகம் இரண்டு என்று டைப் செய்யவும். பெரும்பாலான நண்பர்கள் பாகம் இரண்டு வேண்டும் என்றால் விரைவில் பாகம் இரண்டு வீடியோ பதிவு செய்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.